புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சென்னை போரூர்ல கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் ஆறு வயது சிறுமியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்து கொலை பண்ணி அந்த உடம்பை தீ வச்சு எரிச்சு தமிழ்நாட்டையே உலுக்கிய குற்றவாளி தஸ்வந்துக்கு நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கொடுத்த நிலைமையில தற்போது பலரும் அதிரும் விதமாக தஸ்வந்த் விடுதலை என்ற தகவலில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சென்னையை அடுத்த போரூருக்கு அருகில் உள்ள மதனந்தபுரத்தை சேர்ந்த பாபு என்பவரின் ஆறு வயது மகள் காணாமல் போனாள். சென்னை மாங்காடு காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு காவல்துறையினரும் குழந்தையை தேடி வந்தனர். அப்போது குழந்தையின் வீட்டின் அருகில் வசித்த தஷ்வந்த் என்ற இளைஞரின் நடத்தையில் சந்தேகமடைந்த காவல்துறை அவரிடம் நடத்திய விசாரணையில் அந்த குழந்தையை வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்து ஒரு பையில் குழந்தையின் சடலத்தை எடுத்துச் சென்று நெடுஞ்சாலை ஓரத்தில் தீ வைத்து கொளுத்தியது தெரியவந்தது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் தஷ்வந்தை கைது செய்த காவல்துறை குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தது. அதே நேரத்தில் தஷ்வந்தின் தந்தை அவரை ஜாமீனில் விடுவிக்க மனு தாக்கல் செய்த நிலையில் காவல்துறை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதில் கூட ஏற்பட்ட தாமதத்தின் காரணமாக தஷ்வந்தை சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீனில் விடுதலை செய்தது. இந்த விவகாரத்தின் காரணமாக போரூர் பகுதியிலிருந்து வீட்டை காலி செய்த தஷ்வந்த் குடும்பத்தினர் குன்றத்தூர் சென்று குடியேறினர். இந்நிலையில் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற தஷ்வந்த் டிசம்பர் இரண்டாம் தேதியன்று தாய் சரளாவையும் செலவுக்கு பணம் கேட்டு தராத காரணத்தால் அடித்துக் கொன்ற தஷ்வந்த் வீட்டில் இருந்த நகைகளுடன் மும்பைக்கு தப்பிச் சென்றார். இதன் பிறகு காவல்துறையினரின் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு டிசம்பர் ஆறாம் தேதியன்று தஷ்வந்தை கைது செய்து செங்கல்பட்டு பெண்கள் நீதிமன்றத்தில் சிறுமி கொலை வழக்கும் மும்பையில் காவல்துறையினரிடமிருந்து தப்பியதும் தாய் சரளாவை கொலை செய்த வழக்குகள் ஸ்ரீபெரும்புதூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி முடிவடைந்து பத்தொன்பதாம் தேதி மாலையில் தஷ்வந்திற்கு அதிகபட்ச தண்டனையான இந்திய தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் அவருக்கு மரண தண்டனையும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அதேபோல தஷ்வந்த் அவரது தாயை கொலை செய்த வழக்கு சுமார் ஐந்து வருடங்களுக்கும் மேலாக செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தஷ்வந்தின் தந்தை சேகர் பிறழ் சாட்சியாக மாறியதால் போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் நீதிபதி மேவிஸ் தீபிகா சுந்தரவதனா தஷ்வந்த் அவரது தாய் சரளாவை கொன்ற வழக்கிலிருந்து அவரை விடுதலை செய்து தீர்ப்பளித்தார்.
அதே நேரத்தில் சிறுமி கொலை செய்த வழக்கில் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே தஷ்வந்திற்கு தூக்கு தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை வழங்கிய நிலையில் அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தஷ்வந்த் செய்த மேல்முறையீட்டிற்கும் சென்னை உயர்நீதிமன்றமும் தஷ்வந்திற்கு தூக்கு தண்டனை வழங்கியது சரியானது என உறுதி செய்தது. அதைத் தொடர்ந்து தஷ்வந்த் தனக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் அளித்த தூக்கு தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது.
சிறுமி ஹாசினியை கொலை செய்த வழக்கில் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டே தஸ்வந்துக்கு தூக்கு தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை வழங்கின நிலைமையில அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தஸ்வந்த் செய்த மேல்முறையீட்டிற்கும் சென்னை உயர்நீதிமன்றமும் தஸ்வந்துக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, அது சரியானது அப்படின்னு உறுதி பண்ணாங்க. ஆனால் அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் செய்த மேல்முறையீட்டிற்கு உச்சநீதிமன்றம் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் அளித்த தூக்கு தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்த நிலைமையில முடிவு என்னாகும் அப்படிங்கிறத நாம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.